பெத்து எடுப்போரே ஹலோ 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 பெத்து எடுப்போரே வணக்கம், பேர் வந்து பார்த்தோரே வணக்கம். பெத்து எடுப்போரே வணக்கம், பேர் வந்து பார்த்தோரே வணக்கம். உத்தவரே உறவினரே வணக்கம். ஏட்டு உத்தவரே உறவினரே வணக்கம். இங்கு உள்ளூர் தாய்மார்களே வணக்கம் வணக்கம். தாய்மாருக்கு வணக்கம். தாய்மாருக்கு வணக்கம். தாய்மாருக்கு வணக்கம். வாழ வந்த தங்கைமாருக்கு வணக்கம். சகோதர சகோதரிகளே வணக்கம். சகோதர சகோதரிகளே வணக்கம். கரையில் இருந்தவரே வணக்கம் வணக்கம். தந்தானே தந்தானே தனானே ஒரு தகதிமி தகதிமி தனானே. நாடகத்தை பார்த்திடுங்க, நீங்க வாழ பாட்டுகளை கேட்டிடுங்க. தந்தானே தந்தானே தனானே ஒரு தகதிமி தகதிமி தனானே. பத்தால கண்ணால குத்தால நீ என்ன இல்லாத இது போல இருக்காத நீ என்ன ஊரு விட்டு ஊரு வந்து காலை கீதல் பண்ணாதீங்க. வேலைக்கு போனதுன்னா அப்ப பொழப்பு எட்டாளுங்க. அதை விட்டு தம்பி இது மேல தம்பி தம்பி அது உங்க தம்பி விட்டு தம்பி இது மேல தம்பி விட்டு அதை உங்க தம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காலை கீதல் பண்ணாதீங்க. பொந்துக்களை விட்டு சந்தோஷமா இருக்குங்க.
ஹலோ ஹலோ
ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ சிக்கன் மங்கடி அண்ணே.
அண்ணா அவருக்கு ஏத்துங்க, அவர் பாவம்.
ஹலோ ஹலோ கொஞ்சம் என்ன என்ன ரேட்டு தம்பி?
ஹலோ ஹலோ Hello hello hello.
Hello.
பரவாயில்ல, nadakam நேரமா 7 மணிக்கு ஆரம்பிச்சாச்சு.
ஆ ஏய் ஏழுபடியா ஏய், அட தனி மணி 11 போறா.
மணி எத்தனை? அப்ப என் வாட்ச் என்ன இழிச்ச வாட்சியா?
இழிச்ச வாச்சு, ஏவா நல்ல வாச்சு, போன வாச்சு, சொனாட்டா கம்பெனி.
உன் வாட்சி நல்ல வாட்சா? சங்கு பூச்சி வாட்சியா? பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ ஆ
நான் பவுடர் போட்டு வெளியே வந்துட்டேன். லைட் இல்லாம பவுடர் போட்டேன்.
ஆ
ஆனா எங்கனே ஒரு கும்பலையும் காணா, ஒன்னையும் காணா.
அட பாய் பையில.
பாவியா?
ஏய், அட கூட்டம்லாம் கடல் மாதிரி இருக்குதா?
அவ்வளவு தண்ணி நிக்குதா?
அதான் கண்ணு கட்டின மட்டும் கூட்டம் தாடா.
எங்க என் கண்ணுக்கு தெரியலையே.
இன்னும் வந்துக்கிட்டு வேற இருக்குது. ஓ கண்ணுக்கு தெரியல, கட்டி விட்டு பாரு.
கழுத்துட்டு பார்த்து 50,000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
அட எடுத்துட்டு பாரு அத.
எடுத்துட்டு பார்த்து காலையில கரூர்ல மீட்டர் வட்டி வாங்கலான்னு பாக்குறேன்.
அட கண்ணில் போட்டீங்களா பக்கா கண்ணாடி அத.
அதை கழட்டுறதா?
ஆமா.
நேற்று தான் பெரியார் சிப்பத்துல கண்ணாபுரத்தை போயிட்டு வந்தேன்.
அப்படியா?
பரவாயில்ல பரவாயில்ல, கூட்டமெல்லாம் கூட்டம், சரியான 100 நாள் கூட்டமா உட்காந்துருக்கலாம்.
ஆ ஆ 100 நாள் கூட்டமா?
ஆமா ஆமா.
ஏய், அதான் நிப்பாட்டிட்டாங்கப்பா.
இல்ல ரோட்டோரத்துல உட்காந்துருக்காங்க, அதை சொல்றேன்.
ஆ ஆ
பரவாயில்ல, சிறப்பான கூட்டம். நீங்க விடிய வரைக்கும் இருந்தா போதும்.
எங்களுக்கு அதே போல ஏன் நல்லா வேலைக்கு கடைசியில்.
விடிய வரைக்கும் இல்ல இல்ல, விடிய வரைக்கும் நான் தொழில் செய்வேன்னு சொன்னேன். ஆமா பரவாயில்ல.
ஆ
நம்ம எல்லாம் அனைவருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்திருக்கிறார்.
ஆ ஆமா.
வந்திருக்கிற மக்களுக்கு வணக்கம் சொல்லணும்ல. எல்லாம் நீ எல்லாம் வீட்டுக்குள்ள உட்காந்து சொகுசா nadakam பார்த்துட்டு இருக்கிற. அங்க உட்காந்து சேர சேர போட்டு வா குந்துருப்பா, ஐய பக்கப்பா அப்படின்னு என்ன தெரியாது. நீ வேற. பரவாயில்ல, வந்து வணக்கம் சொல்லணும்ல. எப்படி நம்ம சொன்ன?
ஆ
அங்கே அம்மா மாதிரி ஆத்தா மாதிரி பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க.
வணக்கம்.
அம்மா மாதிரி ஆத்தா மாதிரி பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க. தங்கி மாதிரி தங்கச்சி மாதிரி பாருங்க, தம்பி மாதிரி தங்கச்சி மாதிரி பாருங்க, நீங்க தயவுடனே நாடகத்தை பாருங்க பாருங்க. அந்த பகவான் படைப்பிடியில பண்டாரமாயிருக்கும் பழனி அப்பனுக்கு வணக்கம்.
வணக்கம்.
அங்கே இத்தனை சிறப்புடைய புத்தகத்தை பெற்று வந்த ஏழை பெரியோரே வணக்கம்.
எனக்கு வணக்கம்.
அங்கே பெற்றவங்க மத்தவங்க உத்தவங்க சொல்லிட்டு கல்யாணம் செய்தோரே வணக்கம்.
கல்யாணத்தை வணக்கம்.
தண்டச்சோறு தண்டச்சோறு தண்டச்சோறு, ஆட தண்டச்சோறு தண்டச்சோறு தண்டச்சோறு.
ஏடா எங்களை பார்த்து தண்டை சொன்ன மாதிரி உனக்கு.
தம்பி உனக்கு மரியாதை இல்லை பாத்துக்க. ஏய், என்ன தண்டை சோறுங்கிறீங்களே?
யார கோபப்படுற? நான் உங்களை சொல்லுவேனா?
அப்புறம்
நீ வேற ஏன் ஆம்பளை மாதிரி கோபப்படுறீங்க?
ஏய்,
அட தண்ட சோறு உங்களுக்கு சொல்ல கிடையாது. இந்த ஊருக்கு ஒரு 4 பேர் இருப்பாங்க. இந்த கூடுற கல்யாணத்தை கிடக்கிறது, கும்புற தெய்வத்தை கிடக்கிறது. ஏன் இடம் இல்லையா? அங்கே குத்துரு. ஆமா, இப்ப எதுல விட்ட?
ஆ வாயில.
வாயில தண்டசோறாக இருப்பாங்க.
ஆமா,
ஊர்ல ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. கூரை கல்யாணம் எடுக்கிறது, கும்பல தெய்வத்துக்கு எடுக்கிறது.
ஏ உன் பக்கம் வந்துட்டாடா.
ஏய், சகல
ஏய் ஏய் சீனு
பங்காளி இல்லையா?
அந்த சீனு.
சீனா அவன் என் தம்பிதான், ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆ
அது மாதிரி ஊருக்கு 4 பேர் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
நான் உங்களை சொல்லல, ஒசூர்ல ஒருத்தர் சொன்னேன், நம்ம சங்கு பூச்சி.
தப்பு போச்சா? ஏய்
அங்கே தண்டசோறு தின்னுக்கிட்டு கண்டத்தில் நின்னுக்கிட்டு வெட்டி வெட்டி பட்டு ஒரு வணக்கம். அங்கே பாவாடை பச்சை பாவாடை பச்சை பாவாடை சிவப்பு பாவாடை பூனா பாவாடை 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 வா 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 வா. அங்கே பாவாடை கட்டிக்கிட்டு பவுடரை பூசிக்கிட்டு வந்திருக்கும் பெண்களுக்கு வணக்கம்.
ஆமால கட்டிக்கிட்டு பவுடரை பூசிக்கிட்டு வணக்கம்.
புருஷன் அறியாமலே புள்ள குட்டி பெற்றிருக்கும் புண்ணிய வதி இருந்தா வணக்கம்.
அட பொருட்களை அறியாமல் புள்ள ஒட்டி பட்டு புண்ணியம் இருந்த வணக்கம்.
அங்க புருஷனை வச்சுக்கிட்டு புள்ள குட்டி பெற்றிருக்கும் புண்ணிய வதி இருந்தால் வணக்கம்.
உங்க புருஷனை வச்சுக்கிட்டு புள்ள ஒட்டி பட்டு புண்ணியம் இருந்த வணக்கம்.
உங்க பொண்டாட்டி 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 ஒழிக, வப்பாட்டி ஒழிக, ரெண்டு பேருமே தேவையில்லை.
ஏப்பா இவ்வளவு வெறுப்பா பேசுற?
அண்ணே ஏன் கோபப்படுறீங்க? பொண்டாட்டி ஒழிக, வப்பாட்டி தான் வாழுங்க.
எப்படி?
ஏப்பா ஏய், பொண்டாட்டி வாழ்க வப்பாட்டி ஒழிகன்னு சொல்லி பழகு.
ஏன் எதுக்கு அப்படி சொல்றீங்க?
ஏய்
ஆமா, பொண்டாட்டி தான் நல்லா இருக்கணும்.
நீ செஞ்சாலும் செய்ய.
நான் செஞ்சு 70 நாள் ஆச்சு. என்னை எங்க போய் செய்ய சொல்றேன்?
ஏய் வேலை வெட்டியா? வேலை வெட்டி வீட்டுல நீ போட்டாலும் போராட்டி சம்பாரிச்சு கொண்டு போய் நீ பார்த்தாலும் பார்க்காட்டி வர சொல்ல கணக்கு.
ஓ, வீட்டுல வேலை வெட்டி நான் எப்ப போட்டேன்? சம்பாதிச்சு கொண்டு போய் என்னத்த வரவு செலவு. சரி, கடைசி வரைக்கும்
கடைசி வரைக்கும் என்ன
கடைசி வரைக்கும்.
கடைசி வரையில என்னைக்கு கிழக்க போக தாலி கட்டுறிய?
ஆமா,
கட்டின விட்டாக்காண்ட அறுக்க தாலி.
என்ன இருக்கு? தாலி மட்டுமா இருக்குது? நம்ம என்னைக்கு கிழக்குமா உட்காந்து தாலி கட்டுறோமோ அன்னைக்கு நம்ம குடும்ப குளுக்கோஸ் ஆகி குண்டியை தூக்கிடு.
எப்படி?
எப்படி சொல்றேன்னா, கிழக்குமா திரும்பினா கிழக்க பிடிக்குதுங்கிறியா? ஏன் சொல்றேன்னா பாருங்கண்ணே, இப்ப புதுசா கல்யாணம் பொண்டாட்டி நம்ம கரூருக்கு கூட்டி போற வச்சுக்கோங்க.
எதுக்கு? ஆமா, ஆறு
அங்க பாப்பா என் பொண்டாட்டி, ஐயா நீ வேற கடைய பாப்பா.
கடைய
அங்க ரோட்டா கடையில டோலாக்கு தொங்கு, லோலாக்கு லோலாயும் ஒக்கா வேலாயும் காதுல போடுவாங்க இல்லையா, லோலாக்கு தொங்கு.
லோலாக்கா லோலாயா? ஏய் லோலாக் லோலாக். ஆ ஆ
அப்பதான் என் பொண்டாட்டி சொல்லுவா, மச்சான் மச்சான் அந்த லோலாக்கு வாங்கி கொடு, அந்த செயின் வாங்கி கொடு, அந்த லிப்ஸ்டிக் வாங்கி கொடு, அந்த நகைப்பாலிஸ் வாங்கி கொடு.
ஆ ஆ ஆ ஆ
ஒண்ணு இல்லைண்ணே, சேலை வந்து 250 ரூபாய்க்கு எடுப்பா, ஜாக்கெட்டு மட்டும் 850 ரூபாய்க்கு தைப்பா.
சரி இது
அதுலதான் ஜன்னலு, நிலவு, பாத்ரூம், கக்கூசு எல்லாம் வச்சு தைப்பாங்க.
அதுக்கு யாரு இன்ஜினியர்?
இன்ஜினியர்லாம் கிடையாது. நீயே கேக்குற. நம்ம டெய்லர் இவருது என்ன பண்ணுவார் தெரியுமா?
இன்ஜினியர்.
இப்படிதான் பாருங்கண்ணே. போன வாரம் இங்க நம்ம மிருதங்கார வீட்டுக்கார அம்மாக்கு போய் ஜாக்கெட் வைக்க கொடுத்துருக்காங்க. ஜன்னலை பின்னாடி வைக்க சொன்னா முன்னாடி வச்சு தைச்சிட்டாங்க.
அப்புறம்
பஸ்ல கையை தூக்கி போறது பட்டுன்னு ஒரு பக்கம் அந்துக்குச்சு. அதே மாதிரி வேலையெல்லாம் நடக்கு. ஏன்னா ஒண்ணு இல்லைண்ணே, நம்ம வந்த வண்டி என்ன வண்டி?
நம்ம வந்து லாரி அங்க நிக்குது முனையனூர் முடக்கல.
முனையனூர் முடக்கல் நிக்கிறா.
ஆமா,
ஆமா, 20 ஆள் வந்துருக்கு தெரியுதா இல்லையா?
மொத்தம் எத்தனை வீடு?
மொத்த
16 வீலு.
14 வீடு. ஒரு வீடு சும்மா இருக்கு, எதுக்கு?
அது ஸ்டெப்னினே, பஞ்சர் ஆயிடுச்சுன்னா எடுத்து மாட்டிக்கலாம்ல.
எப்படி எதுக்கு? அதே மாதிரி பொண்டாட்டி கூட தான் சண்டையா இருந்தா கூட நம்ம வப்பாட்டி வச்சு வாழ்ந்துக்கலாம்.
ஏப்பா பொண்டாட்டி பஞ்சர் ஆகுமா?
ஆகுமே.
எப்படி
எப்படி ஆகுமா? அதெல்லாம் பல சண்டை வரும். நீ ஓட்டு பண்ண காட்டி மட்டும் வச்சு பாரு, அருவாமனை எப்படி எங்க போய் எங்க போகணும் தெரியும். கொசுல நாலு வச்சிருக்கீங்க. அதே மாதிரி பண்ண காட்டி அட வப்பாட்டி அங்கே பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி வாழ்க.
என்ன அது? அது என்ன கட்சி? பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி வாழ்க.
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி லைஃபிற்கும் வெற்றி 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 காருக்கு வணக்கம்.
ஏடா என்னைய பிடிச்சிக்கிட்டு
அடே நீ வேற.
என்ன கேட்காதடா.
ஆமா, அங்கே பொண்டாட்டி இல்லாம வப்பாட்டி இல்லாம மிருதங்கக்காரருக்கு வணக்கம். பரவாயில்ல. அங்கே வணக்கமே வணக்கமே வணக்கமே, இங்கு வந்திருக்கும் பிள்ளைகளுக்கு வணக்கமே. எப்படி?
சொல்ற கேளு. நீ வந்து கீர்த்தத்திலையும் சரி பாடத்துலையும் சரி கொஞ்சம் பூஜாவே ஆச்சுக்க.
நான் வந்து
nadakam தர்மர் வைகுந்தராமடா பயப்படாத.
ஐயோ தர்ம வைகுண்டமா?
9 ஆபரா பணி.
மணி 10 கூட ஆளுக்கு வாய்ப்பு உண்டு. ஆமா மாமா, முக்கியமா சொல்லணும்னா nadakam ஆரம்பிச்சாச்சு.
ஆமா,
ஆமா,
நீங்க உங்களை மாதிரி ஒரு இசையமைப்பாளர்ல கிடைக்கணும்.
எதுக்கு
விடிய வரைக்கும் அப்படியே கம்பாட்ட நிக்கிறீங்களே, எப்படி அப்படி நிக்கிறீங்க?
அம்பாட்டா ஓடிடுவோம்ல.
நீங்க தான் வாங்குற காசுக்கு உழைக்கிறீங்க. இசைக்கலைஞர்கள், மசக்கலைஞர்கள், நீங்கள் பிரமாதமான இசைக்கலைஞர்கள். உங்களை மாதிரி இசைக்கலைஞர்கள் அமைஞ்சா நான் மாசம் 60 நாளைக்கு nadakam ஆடுவேன்.
மாதம் 30 நாள், 31 நாள் தாண்டா.
இல்ல இல்ல, 500 சுப்பமணி அவரு பாவம். ஏன்னா 30 நாள் கணக்கு வந்து உங்களுக்கு அது அப்படியே டபுளா போடுங்க.
ஆமா, நாங்க நைட்ல கூத்தாடுவோம்.
நீங்க நைட்டு கூத்து சொல்றீங்க, நான் பகலையே கூத்தாடுவேன்.
எங்க போய்?
எங்க போயா? நீங்க நான் வீட்டுல போய் கூத்தாடுவேன்.
எப்பா இப்போ நைட்டில் கூத்தாடுறான்.
சரி,
இப்போ வடிவேல மாதிரி ஒரு நாடக அமைப்பாளர் அட்வான்ஸ் கூட்டி கூட்டிடுறாரு.
வடிவேல கூட்டு வந்தாரு.
அதுக்கு யாரு கூட்டி போவா?
அங்க யாருமே கூட்டி போக வேணாம்.
ஆ,
மொத்த நாடகம் இப்பெல்லாம் ரெண்டு நாடகம் ஆடிட்டு இருக்கிறேன். நீ வேற ரெண்டு நாடகம் ஆடிட்டு இருக்கிறேன்.
ரெண்டு நாடகம். டேய், எனக்கு ஒரு நாடகம் போடுறா வாங்கி.
ஐயா உன்னெல்லாம் கூட்டி போனா குடும்ப குளுக்கோஸ்.
ஏடா?
ஆமா, அது போலவே பேரன்புமிக்க பெரியவர்களுக்கும் இரண்டமை தாய்மார்களுக்கும் வருங்கால வாழ்வுகளுக்கும் எதிர்கால சிங்கங்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு மண்ணை பொன்னாக்கும் எனது தாயினும் மேலான விவசாய பெருங்குடி மக்களுக்கும் மற்றும் ஊர் தர்மகர்த்தா ஊர் நாட்டாமை ஊர் கொத்துக்காரன் மற்றும் இளைஞர் நற்பணி மன்ற அனைவருக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சார்ந்த பணிபுரிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் நமது அதான் முக்கியமா அவங்களுக்கு சொல்லணும்.
ஆ
யாருக்கு தெரியுமா? விடிய வரைக்கும் எங்களுக்கு இசையமைச்சு கொடுக்குறீங்களே இசையமைப்பாளர் உங்களுக்கும் மற்றும் ஒளிபெருக்காளர்களுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்களது வடிவேல் அவர்கள் கலை குடும்பத்தின் சார்பாக தாங்களை வருக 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 என்று வரவேற்கிறேன்.
ஆ, அவருடைய நினைவு, அவர் நினைவு.
நமது மண்ணுலகில் மாணிக்கமாக இருந்து நம்மளை எல்லாம் விட்டு பிரிந்து சென்றாலும் இன்றும் நமக்கு நம்மளெல்லாம் தெய்வமாக இருந்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய வீட்டுக்காரர் ராஜ் என்கின்ற பெருமாள் அண்ணன் அவர்கள் 8ஆம் நாள் நினைவாக இங்கே வைத்திருக்கும் nadakam மகாபாரதத்தின் ஒரு பகுதி என்று சொல்லக்கூடிய தர்மர் வைகுந்தம் என்று வைத்துள்ளார்கள்.
ராஜ் என்கிற ராஜ்.
எல்லா nadakam பார்க்க வந்திருக்கீங்க. உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குது.
ஏ
ஏன் சொல்றேன்னா, சில பேர்த்துக்கு சில பழக்கங்கள் இருக்கு.
என்ன பழக்கம்?
சில பேர்த்துக்கு சுருட்டு குடிக்கிற பழக்கம் இருக்கு.
சுருட்டா?
ஆமா, சில பேர்த்துக்கு வெத்தலை பாக்கு.
ஆ.